விளக்கு ஏற்றுவது மங்களத்தின் அடையாளம். எங்கெல்லாம் தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறதோ அங்கெல்லாம் நாம் வேண்டும் தெய்வம் மட்டுமின்றி மகாலட்சுமியும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்வாள். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் எந்த உலோகத்தால் ஆன தீபத்தை ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இறை வழிபாட்டில் மிக உன்னதமான வழிபாடாக சொல்லப்படுவது தீப வழிபாடு. நாம் சாதாரணமாக இறைவனை வழிபட்டு மந்திர ஜபம் செய்வதை விட விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவதால் பல மடங்கு அதிக பலன்கள் கிடைக்கும். தீபம் என்பது தெய்வீக சக்தியின் அடையாளம். இது அறையின் இருளை மட்டுமின்றி மனதின் இருளையும் நீக்கும் ஆற்றல் உடையது. மண் விளக்கு முதல் தங்க விளக்கு வரை பல வகையான விளக்குகளை நாம் பயன்படுத்துவதுண்டு. விளக்குகளில் பயன்படுத்தப்படும் உலோகம் மட்டுமின்றி அதில் ஊற்றப்படும் நெய் அல்லது எண்ணெயின் வகை, ஏற்றப்படும் நேரம், திசை, பயன்படுத்தும் திரி, அதன் நிறம் ஆகியவற்றை பொறுத்து பலன்களும் மாறுபடும். கார்த்திகை தீபம் அன்று வீடுகளில் பெரும்பாலும் மண் அகலால் ஆன விளக்குகளை பயன்படுத்திதான் தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வைத்துள்ளோம். ஆனால் இது தவிர மற்ற உலோகங்களால் ஆன விளக்குகளை ஏற்றுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். விளக்கு வகைகளும் அதன் பலன்களும். மண் அகல். தினமும் அதிகாலையிலும் மாலை நேரங்களிலும் வீட்டின் வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் சகல சம்பத்துகளும் வீட்டில் நிறைந்திருக்கும். துன்பங்கள் படிப்படியாக குறையும். துஷ்ட சக்திகள் உள்ளே வீட்டை நெருங்காது. வெண்கல விளக்கு. நிரந்தர வருமானத்துக்கு வாய்ப்பு உண்டாகும். வீட்டில் நோய் நொடியின்றி ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கும். வீட்டில் யாருக்காவது அடிக்கடி நோய் ஏற்பட்டால் அவர்கள் ஆரோக்கியம் பெற வெண்கல விளக்கு தீபம் கை கொடுக்கும். பஞ்சலோக விளக்கு. ஐந்து வகையான உலோகங்கள் கலந்திருக்கும் இந்த விளக்கை ஏற்றுவதால் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெற்று சிறப்பாக வாழலாம். வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனைகள் காணாமல் போகும். தொழிலிலும் வேலையிலும் சிறப்பாக முன்னேற்றம் அடைய பஞ்சலோக விளக்கை ஏற்றி வழிபடலாம். இரும்பு விளக்கு. பொதுவாக இரும்பு விளக்குகள் வீடுகளில் பயன்படுத்துவது கிடையாது. சனி தோஷ காலங்களிலும் ஏழரை சனி இருப்பவர்களும் இரும்பு விளக்கை ஏற்றி வழிபடுவதன் மூலம் சனியின் தாக்கத்தை குறைக்கலாம். குடும்பத்தில் நீடித்திருக்கும் வறுமையை விரட்டவும் தீர்க்க முடியாத சிக்கலுக்கும் இரும்பு விளக்கு வழிபாடு சிறப்பான பலனை தரும். வெள்ளி விளக்கு. வெள்ளி விளக்கில் மகாலட்சுமியும் விஷ்ணுவும் வாசம் செய்வதாக ஐதீகம். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக தங்குவதற்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கவும் நிம்மதியான வாழ்வுக்கும் வெள்ளி விளக்கு வழிபாடு அவசியம். குத்து விளக்கில் மயில், அன்னப்பட்சி, வேல் வடிவில் விளக்குகள் இருந்தாலும் வீட்டில் ஏற்றுவதற்கு வேல் வடிவ விளக்குகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வீடியோல கார்த்திகை தீபத்தன்று ஏற்றப்படும் விளக்கு வகைகள் பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.